அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிலும் ஹதீஸிலும் குறிப்பிடப்பட்டுள்ள நிச்சயமாக இந்த 10 நபர்களுக்கு கப்ருடைய வேதனை கிடைக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யார் அந்த 10 நபர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்கலாம். 1, குர்ஆனை புறக்கணித்தவர்கள், கடமையான தொழுகையை விட்டு விட்டு தூங்கியவர்கள். இரண்டாவது, பொய் பேசுபவர்கள். மூன்றாவது, விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய ஆண்கள் பெண்கள். நான்காவது, வட்டியை வாங்குபவர்கள், வட்டிக்கு கொடுப்பவர்கள். ஐந்தாவது, குர்ஆனிலும் ஹதீஸிலும் குறிப்பிடப்பட்டுள்ள மார்க்க கடமைகளை புறக்கணிக்கக்கூடியவர்கள். ஆறாவது, அல்லாஹ்விற்கு இணை வைத்தவர்கள். ஏழாவது, நயவஞ்சகர்கள். எட்டாவது, அல்லாஹுவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய மார்க்கத்தில் கையாடல் செய்தவர்கள். ஒன்பதாவது, கடனுடன் மரணித்தவர்கள். பத்தாவது, புறம் பேசக்கூடியவர்கள், சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யாமல் இருப்பவர்கள். இந்த 10 வகையான காரியங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். இந்த பதிவை நண்பர்களுக்கும் ஷேர்.